வேலும் மயிலும் சேவலும் துணை. குருகு பேர்க்கிரி உருவ ஓய்ச்சிய கூர் வேலாலே ஓர் வாளாலே அமராடி கிரௌஞ்சம் என்னும் பெயரைக் கொண்ட மலையை ஊடுருவும்படி கூரிய வேலாலும் ஒப்பற்ற வாளாலும் செலுத்தி போர் செய்து குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே வஜ்ராயுதம் ஏந்திய அரசனாகிய இந்திரனின் பொன்னுலகை காத்து அருளிய தலைவனே தேவே வேளே வானோர் பெருமாளே தேவனே முருகவேளே தேவர்களின் பெருமாளே என்று போற்றும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாளோ வேலோ சேலோ மானோ எனுமாதர் மனது போற்கருகினகு வார்க்குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ. வருக வீட்டெனும் விரகர் நேத்திரம் வாளோ வேலோ சேலோ மானோ எனுமாதர் மனது போற்கருகினகு வார்க்குழல் வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ. வானோ கானோ மாயா மாயோன் வடிவேயோ. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஒரு ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீளென ஓடி. அருகு பார்ப்பதி உருகி நோக்க ஒரு ஆள் கீழ் வாழ்வார் வாழ்வே கோகோ என ஏகி அவுணர் கூப்பிட உததி தீப்பட ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி. ஆகா சூரா போகாதே மீள் என ஓடி. குருகு பேர்க்கிரி உருவ ஓய்ச்சிய கூர்வேலாலே ஓர்வாளாலே அமராடி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. குருகு பேர்க்கிரி உருவ ஓய்ச்சிய கூர்வேலாலே ஓர்வாளாலே அமராடி குலிச பார்த்திபன் உலகு காத்தருள் கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. கோவே தேவே வேளே வானோர் பெருமாளே. வானோர் பெருமாளே.